வணக்கம் மாணவர்களே, நாம் கடந்த கால இறுதி பரீட்சை வினாத்தாள்களில் வருகின்ற வினாக்கள் தொடர்பாக அவதானிக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் பத்தாவதாக இன்னொரு வினாவை அவதானிக்க இருக்கின்றோம். இங்கே ஒரு சமதளத்தில் நிமலன் விமலனுக்கு இருபது மீட்டர் கிழக்கே நிற்கின்றான். நிமலனை நோக்கி விமலன் செல்லத் தொடங்கும் கணத்தில் நிமலன் விமலனின் கதியின் இருமடங்கு கதியில் கிழக்கு நோக்கி செல்கின்றான். விமலன் பத்து மீட்டர் தூரம் நிமலனை நோக்கி சென்றபோது இருவருக்கும் இடையே உள்ள தூரம் எத்தனை மீட்டர் என வினாவப்பட்டுள்ளது. இங்கே மூன்று விடைகளும் தரப்பட்டுள்ளது. இப்பொழுது எம்மிடம் கேட்கப்பட்ட வினா இவர்களின் பயணம் தொடர்பாக கேட்கப்படுகிறது. இங்கு நிமலன் விமலனுக்கு என தரப்பட்டிருப்பதையும் மற்றும் கீழே தொடங்கும் கணத்தில் என தரப்பட்ட விடயத்தையும் நாம் மிக கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அவை இரண்டை கொண்டு நாம் இந்த வினாவுக்குரிய நுண்ணறிவு சார்ந்த நுட்பங்களை தெளிவாக விளங்கிக் கொள்ளுதல் அவசியமாகும். ஆகவே பிள்ளைகளே, இப்பொழுது எமக்கு தரப்பட்ட இந்த வினா தொடர்பாக நாம் நோக்குகின்ற பொழுது இதன்படி நமக்கு இங்கே தரப்பட்ட அடிப்படையில் நாம் விமலன் என்பவரை ஒரு புள்ளியில் குறித்து காட்டியிருக்கின்றோம். அதன் பின்னர் மேலே நாங்கள் திசைகள் தொடர்பாக குறித்து கொண்டிருக்கின்றோம். எனவே உங்களுக்கு திசைகள் தொடர்பான வினா தருகின்ற பொழுது இவ்வாறு குறித்து கொள்வதன் ஊடாக நாம் விடைகளுக்கு செல்ல முடியும். ஆகவே இங்கு விமலனுக்கு கிழக்கு திசையில் இருபது மீட்டர் தொலைவில் என தரப்பட்டிருக்கின்றது. அந்த இற்கு என்ற சொல்லில் நாம் விசேடமாக கவனம் செலுத்துகின்றோம். அந்த சொல் வருகின்ற பகுதியில் எங்கு குறிக்கின்றதோ அதிலிருந்து தான் நாம் திசையை பார்க்க வேண்டும். எனவே இங்கு விமலனுக்கு என வரப்பட்டுள்ளது. விமலனில் இருந்து நாம் திசையை கணிக்கப் போகின்றோம். ஆகவே விமலனில் இருந்து கிழக்கு திசையில் இருபது மீட்டர் தூரத்தில் நாம் இவ்வாறாக நிமலனை குறித்து கொள்கின்றோம். ஆகவே இவர்கள் இருவருக்கும் இடையிலான தூரமாக நமக்கு இருபது மீட்டர் தூரம் தரப்பட்டுள்ளது. அடுத்து கூறப்படுகின்றது, விமலன் நிமலனை நோக்கி செல்லும் போது இருவரும் ஒரே கணத்தில் பயணிக்கப் போகின்றார்கள். அதாவது ஒரே கணம் என்கின்ற பொழுது ஒரே நேர பொழுதில் பயணிக்கப் போகின்றார்கள். விமலன் நிமலனை நோக்கி செல்கின்ற பொழுது நிமலன் விமலனின் வேகத்தின் இரு மடங்கு, அதாவது விமலன் ஒரு புள்ளியாக அமைகின்ற பொழுது நிமலன் இரண்டு புள்ளிகளாக அமைவார். ஏனெனில் அவருடைய தூரத்தின் இரண்டு மடங்கு வேகத்தில் அவர் பயணிக்கப் போகின்றார். ஆகவே விமலனுடைய வேகத்தின் இரண்டு மடங்கு வேகத்தில் நிமலன் பயணிக்க போகின்றார். இப்பொழுது விமலன் நிமலனை நோக்கி பத்து மீட்டர் தூரம் செல்கின்ற பொழுது நிமலன் அதனுடைய இரண்டு மடங்கு தூரத்தை பயணித்திருப்பான். எனவே நாம் பத்தை இரண்டால் பெருக்குகின்ற பொழுது இருபது என்பது விடையாக பெறப்படும். ஆகவே விமலன் ஆரம்ப புள்ளியிலிருந்து நிமலனை நோக்கி பத்து மீட்டர் தூரம் செல்கின்ற பொழுது நிமலன் தனது புள்ளியிலிருந்து கிழக்கு நோக்கி இருபது மீட்டர் தூரம் முன் சென்றிருப்பான். எனவே பிள்ளைகளே, இப்பொழுது ஆரம்பித்த இடத்தில் இருந்து பத்து மீட்டர் தொலைவில் விமலன் காணப்படுகின்றார். நிமலன் தனது புள்ளியிலிருந்து இருபது மீட்டர் முன்னகர்ந்திருக்கின்றார். ஆகவே இப்பொழுது இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையிலான தூரத்தை தான் நாம் அவதானிக்க வேண்டும். இங்கே முழுமையாக இந்த வினாவை நாம் அவதானிக்கின்ற பொழுது நிமலன் மற்றும் விமலன் ஆகியோருக்கு இடையிலான மொத்த தூரம், அதாவது வினா ஆரம்பத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது மொத்தமாக அவர்கள் நாற்பது மீட்டர் தூரம் பயணித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இடையிலான இடைவெளி நாற்பது மீட்டர் தூரமாக காணப்படுகின்றது. தற்போது நாம் இந்த செய்கை முறைகளை பயன்படுத்தியதன் பின்னர் விமலன் தனது ஆரம்ப இடத்தில் இருந்து பத்து மீட்டர் தூரம் முன்னகர்ந்திருக்கின்றார் முன்னகர்ந்து இருக்கின்றார். ஆகவே அந்த தூரம் எமக்கு கழிக்கப்பட வேண்டிய தூரமாக அமையும். எனவே நாம் இவர்களுடைய மொத்த தூரத்தில் இருந்து விமலன் முன்னகர்ந்த அந்த பத்து மீட்டர் தூரத்தை கழிக்கின்ற பொழுது எமக்கு முப்பது மீட்டர் என்பது விடையாக கிடைக்கும். எனவே பிள்ளைகளே, இப்பொழுது விமலன் தனது ஆரம்ப புள்ளியிலிருந்து பத்து மீட்டர் பயணித்திருக்கின்றார். ஆகவே முன்னதாக இருந்த அந்த இருபது மீட்டரில் அவர் அரைவாசி தூரத்தை அடைந்திருப்பார். ஆகவே அந்த புள்ளியிலிருந்து தற்பொழுது நிமலன் மேலதிகமாக பயணித்த அந்த இருபது மீட்டருக்குரிய புள்ளி வரையிலான தூரம் நமக்கு விடையாக அமைகின்றது. ஆகவே நாம் இதில் குறித்து காட்டப்பட்டதை போன்று முப்பது மீட்டர் என்பதை விடையாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்னும் ஒரு முறை தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்கள். விமலன் நிமலன் இருவருக்கும் இடையிலான தூரம் இருபது மீட்டராக காணப்படுகின்ற அதே வேளை விமலன் நிமலனை நோக்கி செல்கின்ற பொழுது நிமலன் விமலனின் கதியின் இரு மடங்கு கதியில், கதி என்பது வேகத்தை குறிக்கின்றது, அதாவது வேகத்தில் செல்கின்றார். எனவே விமலன் பத்து மீட்டர் செல்கின்ற பொழுது நிமலன் இருபது மீட்டர் பயணம் செய்திருப்பார். அதை நாம் இங்கு இவ்வாறு குறித்துக் கொள்கின்றோம். அதன் பின்னர் அவர்கள் பயணித்த மொத்த தூரமாக நாம் நாற்பது மீட்டர் தூரத்தை இனம் காண்கின்றோம். அதில் இருந்து அவர்கள் பயணித்த தூரத்திலிருந்து இப்பொழுது விமலன் பயணித்திருக்கின்ற தூரத்தை நாம் கழிக்கின்ற பொழுது மிகுதியாக இருவருக்கும் இடையிலான தூரம் நமக்கு கிடைக்கும். ஆகவே இப்பொழுது இருவருக்கும் இடையிலான தூரம் முப்பது மீட்டர்களாக அமைகின்றது. எனவே பிள்ளைகளே, இவ்வாறான வினாக்கள் தரப்படுகின்ற பொழுது நீங்கள் படங்களை வரைவதன் மூலம் விடைகளை இலகுவாக கண்டறிய முடியும். எனவே இங்கே தரப்பட்டுள்ள இந்த வினாவிற்கான விடையாக நாம் மூன்றாவது விடையை தெரிவு செய்து கொள்கின்றோம். சரி பிள்ளைகளே, இதுபோன்று இன்னுமொரு பகுதி ஒன்று தொடர்பான வினாவை நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.